அவள் படிச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப பத்தாங்கிளாஸ் பெயிலானதுனால அப்பா படிக்கவேணாமுன்னு நிப்பாட்டி புட்டாரு. என்ன செய்ய? வயலில் களை எடுக்கவும் நாத்து நடவும் வயல் வேலைக்கு போவாள். இவள் வேலைக்கு போய்தான் வீட்டுல சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் ஒரு பொழுதுபோக்கா இருக்கட்டுமேன்னுதான். அப்பா கார்மேகம் உழவு மாடு வைத்து இருந்தார். அதோடு வார சந்தையில் ஆடு மாடு வாங்கி விற்கவும் செய்வார். அதில் கொஞ்சம் கணிசமான வருமானம் வந்தது. சின்னத்தாய்க்கு கதிரேசன் என்ற சித்தப்பன் உண்டு. கதிரேசன் அவர்கள் கிராமத்தையும் சேர்த்து ஐந்து கிராமத்தில் ரேஷன் கடை நடத்தி வந்தான். நல்ல வருமான உடைய ஆள். ரேசன் கடைக்கு வரும் அரிசியை கள மார்க்கெட்டில் விற்று கொழுத்த பணம் சேர்த்து வைத்து இருந்தான். ஊருக்கு புறமாக எல்லா வயலும் அவனுக்குத்தான் சொந்தம். வீட்டில் டிராக்டர், ஜீப்புன்னு எல்லாம் உண்டு. அவ்வப்போது அண்ணன் கார்மேகம் வீட்டுக்கு வருவான் கதிரேசன். அப்போது அவன் கார்மேகம் மனைவி இளவஞ்சியோடு தோட்ட வேலை செய்வான். அம்மாவும் சித்தப்பாவும் தோட்ட வேலை செய்வது இவளுக்கு பிடிக்கவில்லை. ஆனாலும் என்ன செய்வது, அப்பாவிடம் சொல்லலாம் என்றால் பெரிய பிரச்சனை ஆகிவிட்டால் என்ன செய்வது? அதனால் அமைதியாக இருந்தாள். இப்போதெல்லாம் கதிரேசன் அடிக்கடி அண்ணன் வீட்டுக்கு வர ஆரம்பித்தான். அந்த அவள் அவளுடைய தோழி வீட்டிற்கு கிளம்பிக் கொண்டு இருந்தாள். அம்மா வயலுக்கு போயிருக்கு சித்தப்பா, நான் தோழி வீட்டுக்கு போறேன் என்று சொன்னாள் சின்னத்தாயி. சரி நீ போ என்றான். சரி என்று வேகமாக போனாள் சின்னத்தாயி. தன் தோழி சோகமான முகத்துடன் வருவதை பார்த்த அவள் தோழி கருப்பாயை என்ன சின்னு என்று கேட்டாள். அதெல்லாம் ஒன்னும் இல்லைடி, வேகமாக நடந்து வந்தேன் அதான் என்று சமாளித்தாள். பேச்சு வாக்கில் அவள் தோழி என்னடி சின்னத்தாயி, நாளைக்கு எங்கள் வீட்டில் எல்லோரும் டவுனுக்கு குருவி சினிமா பார்க்க போறோம் வாரியா என்று கேட்டாள். அதை கேட்டதும் கொஞ்சம் சகஜமான சின்னத்தாயை சரிடி நாளைக்கு போகலாம், எத்தனை மணிக்கு போறீங்க என்றாள். என்ன ஈவினிங் ஷோ தான், சாயங்காலம் நான்கு மணி வண்டிக்கு போனால் சரியாக இருக்கும் என்றாள் தோழி. அன்று மாலை வரை தோழி வீட்டில் இருந்துவிட்டு வீட்டிற்கு வந்த சின்னத்தாயை எப்படி அம்மாவிடமும் அப்பாவிடமும் சினிமாவுக்கு போக அனுமதி வாங்குவது என்ற சிந்தனையில் தூங்கிப் போனாள். அடுத்த நாள் காலையில் மெதுவாக அம்மாவிடம் விஷயத்தை போட்டாள் சின்னத்தாயி. அம்மா இளவஞ்சி அதை கேட்டதும் வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பித்து விட்டாள். ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா? சினிமா பார்க்க டவுனுக்கு போறாமுல, அறிவு கெட்ட முண்டம் என்று திட்டினாள். அப்போது வீட்டிற்கு காலை சாப்பாட்டுக்கு வந்த கார்மேகத்திடம் வத்தி வைத்தாள். உடனே கார்மேகம் கூட சேர்ந்துக்குன்னு திட்டினார். அந்த நேரம் சரியாக சித்தப்பா கதிரேசன் வீட்டுக்குள் வந்தான். வந்தவன் அண்ணனும் அண்ணியும் சின்னத்தாயையை திட்டுவதை கேட்டு என்ன அண்ணி எதுக்கு புள்ளைய திட்டுறீங்க என்று சின்னத்தாயின் பக்கம் சிபாரிசு செய்தான். நீங்களே கேளுங்களேன், இந்த கழுதை அவ தோழி குடும்பத்தோட டவுனுக்கு சினிமாவுக்கு போகணுமா என்று மூஞ்சியை சுளித்தாள் இளவஞ்சி.
அதை கேட்டதும் லேசாக சிரித்த கதிரேசன், என்ன அண்ணி இதுக்கு போய் கோபப்படுறீங்க? புள்ள ஆசைப்படுது, சினிமாவுக்கு போக விடுங்க. என் வீட்டிலும் சினிமாவுக்கு பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் அவளோடு சின்னத்தாயை கூட்டிக்கிட்டு போயிட்டு வாரன் என்றான். அதை கேட்டதும் சின்னத்தாயை முகம் கோபம் வந்து போனது. உடனே அவள் நான் சினிமாவுக்கு போகலை என்று சொல்லிவிட்டு உள்ளே எழுந்து போனாள். அதை கேட்டதும் கார்மேகத்திற்கு கோபம் தலைக்கு ஏறி போனது. வேகமாக கோபத்துடன் எழுந்த கார்மேகம், ஏண்டி அடுத்தவன் குடும்பத்தோட சினிமாவுக்கு போவா, சித்தப்பா குடும்பத்தோட போவ மாட்டாளா என்று திட்டினார். தான் சினிமாவுக்கு போக ஆரம்பித்தது தனக்கே வினையாகி போனதைக் கண்டு சின்னத்தாயை அப்பா குதிப்பதைக் கண்டு பயந்து போனாள். அந்த கழுதையை உடையை மாட்டிக்கிட்டு உடனே போக சொல்லு என்று கத்தினார் கார்மேகம். அப்பா கடும் கோபத்தில் இருப்பதைக் கண்ட சின்னத்தாயை சரி என்ன ஆனாலும் பரவாயில்லை என்று கதிரேசனுடன் கிளம்பினாள். கதிரேசனின் வீடு பக்கத்து கிராமத்தில் இருந்தது. வீட்டிற்கு அண்ணன் மகளோடு வந்த கதிரேசனை பார்த்த அவன் மனைவி அவள் அம்மா வீட்டிற்கு கிளம்பிக் கொண்டு இருப்பதாகவும் சொன்னாள். அவள் அம்மா வீடு அடுத்த பக்கத்து கிராமத்தில் இருந்தது. உடனே அதான் சித்தப்பா சின்னம்மா வரையில நான் வீட்டுக்கு போகிறேன், என்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுவிடுங்கள் என்று சொன்னாள். அதை கேட்டட கதிரேசன் மனைவி, நான் வரலைன்னா என்னம்மா, படம்பாக்க கிளம்பி வந்துட்டே சித்தப்பா கூடத்தான போரே, நீங்க படத்துக்கு போயிட்டு வாங்க என்று சொன்னாள். அதை கேட்டு என்ன சொல்வது என்று சின்னத்தாய்க்கு தெரியவில்லை. சரி என்னதான் நடக்கும்னு பார்க்கலாமே என்று இருந்தாள். சினிமா கொட்டகையில் பால்கனி டிக்கெட்டில் அவர்கள் படம் பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஒரு வழியாக படம் முடிந்தது. படம் முடிந்து இருவரும் கதிரேசன் ஜீப்பில் புறப்பட்டனர். சின்னத்தாயின் கிராமம் பட்டணத்தில் இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டரில் இருந்தது. கதிரேசனின் கிராமம் பதினைந்து கிலோமீட்டரில் இருந்தது. வெளியில் பேய் மழை கொட்டியது. ஜீப்பை மெதுவாக உருட்டிக்கொண்டு வந்த கதிரேசன் வழியில் சின்னத்தாயோடு ஒன்னும் பேசவில்லை. அரை மணி நேரத்தில் ஜீப் கதிரேசன் வீட்டில் நின்றது. கதவை திறந்த கதிரேசன், வா சின்னத்தாயை, இங்கேயே தூங்கிட்டு காலையில் வீட்டுக்கு போகலாம். இல்லை சித்தப்பா, வீட்டுக்கு போயிரலாமே. முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. இல்லைமா, மழை வேகமா பெய்யுது, வழியில் ரோட்டில் தண்ணி தேங்கி கிடக்கும், இருட்டில் ஒன்னும் தெரியாது அதான் என்று சொன்னான் கதிரேசன். சரி என்று இங்கேயே தூங்கி விட்டு காலை செல்லலாம் என்றாள். ஆனால் சித்தப்பா தோட்ட வேலை செய்தார். அடுத்த நாள் காலையில் வீட்டுக்கு சென்றனர். அங்கு அப்பா சரி விஜய் படம் பார்த்தியா, நன்றாக இருந்ததா என்று கேட்டார். நான் ஒன்றும் சொல்லவில்லை, அப்படியே வீட்டிற்கு போய் தூங்கு விட்டேன். என்னுடைய ஃப்ரெண்ட் அடுத்த நாள் என்னிடம் வந்து விஜய் படம் பார்க்க வரேன்னு சொன்ன என்னாச்சு என்று கேட்டாள்.
நான் நேத்து என்னுடைய சித்தப்பா கூட போய் விஜய் படம் பார்த்தேன். அவள், விஜய் படம் எப்படி இருந்தது? நான், என்னுடைய சித்தப்பா டோட்ட வேலை செய்து விட்டார் என்றேன். அவள், என்னடி சொல்ற? நான், இனி நான் தோட்ட வேலை செய்ய வேண்டும். அவள், உன்னோட அப்பா கிட்ட தோட்ட வேலை பற்றி சொன்னியா? நான், இல்லை. அவள், உன்னோட அம்மா கிட்ட தோட்ட வேலை பற்றி சொன்னியா? நான், இல்லை. அவள், எதனால் சொல்லல என்று கேட்டாள். நான், என்னுடைய அம்மாவுக்கும் தோட்ட வேலை செய்வார்கள் என்றேன். அவள், சரி இனி எல்லாம் சரியா போயிடும். நீ உன்னோட அம்மா கிட்ட பேசு. நான் வரேன் நாளை பார்ப்போம் என்று சொல்லி விட்டு தோழி வீட்டுக்கு சென்றாள். நான் என்ன கடவுளே என்று அழுது கொண்டு இருந்தேன்.